அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த பதிவு ஆத்ம ஞான மையம். இந்த யூடியூப் சேனல் எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நானும் காலையில் ஃபோன் வந்து சும்மா ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த சகோதரி வந்து பதிவிட்டிருந்து அந்த பதிவை கேட்டேன். நிறைய ஆன்மீக விஷயங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறாங்க. நிறைய வருடங்கள் வந்து ஆன்மீக சேவையில் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க சொன்ன பதிவு கேட்கும்போது எனக்கு அவ்வளோ நிறைவாக, நான் கூடுமான வரைக்கும் நான் அவங்களுடைய பதிவுகளை நிறைய கேட்பேன். அதை மாதிரி அவங்களுடைய பட்டிமன்றங்களையும் நான் நிறைய கேட்டிருக்கிறேன். அது மாதிரி அவங்க சொற்பொழிவுகளையும் நான் நிறைய கேட்டிருக்கேன். திருச்செந்தூருக்கு அவங்க வரும்போதெல்லாம் அவங்களுடைய சொற்பொழிவுகள் நிறையா நான் நேர்லேயே போய் பார்த்துருக்கேன். அவங்கள வந்து அதாவது இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டில் அவங்க தான் ஆன்மீகத்தில் முதலிடத்தில் இருக்காங்க. அதாவது ஆன்மீகத்தை பற்றி மற்றவர்களுக்கு புரிதல் ஏற்படுத்துறதுல முதலிடத்தில் இருக்காங்க. இன்று அவங்க பதிவு செய்திருந்த ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா மனதிற்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் நிறைய ஷார்ட்ஸ் பார்க்கும்போதெல்லாம் பார்ப்பேன். அதாவது சமீபத்தில் நயன்தாரா அவங்களுடைய 2 மகன்களையும் முருகன் வேடம் போட்டு ஸ்டில் வச்சுருப்பாங்க. என் பொண்ணு கூட அப்போ முருகன், இந்த முருகன் கூட நம்ம வீட்டில் இருக்கிற முருகன் கூட யாராவது ஒரு பெரிய கோடீஸ்வரருடைய பையன்தானோ, இது முருக கடவுள் தான், நீங்கள் எப்படிம்மா நம்புறீங்க அப்படின்னு என்னை கேட்டிருக்காங்க. இன்றைக்கி அவங்க போட்டிருந்த அந்த பதிவை பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னை தெய்வமாகவே அலங்கரித்துக்கிறாங்க. இப்போ சினிமாவில் வந்து தெய்வமாக அலங்காரம் பண்ணுறாங்க, ஒரு படம் எடுக்கிறாங்க, ஒரு ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னா அது வந்து வெறும் வேடம், அவ்வளோதான். ஆனால் நேர்லேயே எதற்காக எல்லாரும் இப்படி அலங்காரம் செய்கிறாங்க, எதற்கு இப்படி தன்னைத்தானே சமீபத்தில் அதுவும் இப்போ வந்து ட்ரெண்டில் இருக்கிறது வாராகி அம்மனை தான். நிறைய பேர் தன்னை வந்து வாராகி அம்மன் மாதிரியே அலங்கரித்து அதை ஒரு ஸ்டில் எடுத்து அதை ஷார்ட்ஸ் போடுறது, அதை வீடியோ போடுறது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறதெல்லாம் நானுமே நிறைய பேர் வாட்ஸ்அப் எனக்கு அனுப்புகிறவங்ககிட்டலாம் சொல்லுவேன். கடவுளை பக்தியோடு கும்பிடுங்க, பயம் வேண்டாம், பக்தியோடு கும்பிடுங்க, கடவுளை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கோங்க, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கும்பிடுங்க அப்படின்னு எல்லா பதிவுலையுமே நானே பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க, இதுதான் தெய்வம்னு உனக்கு எப்படி தெரியும், ஏதாவது ஒரு வீட்லேயாவது கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. ஏன்னா தெய்வம் மாதிரி எல்லாரும் அலங்காரம் பண்ணுறாங்க. அப்போ உண்மையான கடவுள் எப்படித்தான் இருந்தாங்கங்கிற கேள்வி இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைங்க கிட்ட கண்டிப்பாக இருக்குது. 4 நாள் சாமி கும்பிடுறாங்க பிள்ளைங்க, அடுத்து அந்த கேள்வியை கேட்டுடுறாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது நான் நிறைய தடவை வந்து இதை நான் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் உங்களுக்கு தெரியும், இப்போ தான் நான் கொஞ்சமாக வளர்ந்துருக்கேன். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் மக்களை சென்றடையாது, நெகட்டிவாக மாறிடும். அப்படியே அது வந்து என்ன ஆகும்னா நெகட்டிவாக பரவ ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த என்னுடைய கருத்துக்களை நான் இவ்வளவு நாள் சொல்லவே இல்லை. இன்னைக்கு அந்த சகோதரி, அந்த அம்மா அவங்க பதிவு செய்திருந்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக இருந்தது. நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது தவறாமல் அந்த சேனலில் இருக்கிற அந்த பதிவை பாருங்க. வாராகி தேவியை வியாபாரமாக்காதீர்கள், அந்த பதிவை தவறாமல் பாருங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால் நீங்களும் பாருங்க, புரிஞ்சுக்குவீங்க. தெய்வம்னா என்ன, தெய்வத்தை நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க. என்னுடைய சேனல் மூலியமா, என்னுடைய இந்த பதிவு மூலமாக நானும் அந்த சகோதரிக்கு, அந்த தாய்க்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வாராகி தேவியை வாராகி ரூபங்களா வழிபடுவது தவறில்லை. நம்மளே வாராகி தேவியா மாறணும்னு நினைக்கிறது, வேற ஒரு கடவுளோட வாராகி தேவியை வந்து அப்படியே மேக்கப் போட்டு மாத்துறது, இதை மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க அப்படிங்கிறத அந்த அம்மா ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. தவறாம மறுபடியும் சொல்றேன், அந்த பதிவு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பாருங்க. மறுபடியும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, நிறைய ஆன்மீக பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவி அருளால நல்லதே நடக்கட்டும்.